என்னை கொன்னீங்கல்ல, உன்னோட விளை நிலத்துல நிம்மதி இல்லை, ஏதோ அந்த கறவை மாடு கூட சந்தோஷம் இல்லை,
ஆ ஆ ம் ம் ஆமாண்ணா.
ஆ ஆ
ஏதோ
ஆ
ஆ
அந்த நிலைமைக்கெல்லாம் கதி பண்ண,
ஆ
ஆ ஆ ஆ ம் ம்
வீட்டை சந்தோஷம் இல்லாத கதி பண்ண, அண்ணன் தம்பிகளுக்குள்ளவே தொழில் நிம்மதி இல்லாத பண்றேன் அப்படின்னு சொன்னான்.
ஆ
ம் புரியுது புரியுது.
புரியுதா இல்லையா?
மாட்டை அவுத்தியாண்ணே?
ஏதோ ஆ ஆ ஆ பிடிச்ச.
ஆ மாட்டை அவுத்தியாண்ணே? மாட்டை அவுத்தியா கையில் பிடிச்சியா? ஆ மாட்டை பிடிச்ச பிற்பாடு தானே?
ஆ அது அம்மா பிடிச்ச பாடுதான் என்னை கொண்டு போச்சு.
ஆ ஆ புரியுதுண்ணே.
புரியுதா இல்லையா?
ஆ
அந்த கறவை மாடுப்பா,
ஆ
ஆமாண்ணே.
அந்த கறவை மாடு தான்.
ஆ
ஆ
அந்த கறவை மாட்டிலேயே நாகாத்தா மாதிரி வந்தா.
ஆ
ஆ புரியுது
புரியுதா இல்லையா?
ஆ
புரியுது.
அந்த ஜலம் இருக்குல்ல,
ஆ
ஆமாம் ஆமாம்.
தண்ணி, அதுலேயும் இப்படி படம் தூக்கினான்.
ம் ஆ
ஆ ஆ
என்னை ஏன்டா கொன்னு, வா
ஆ
ஆ ம்
உயிருக்கு உயிர் வலிக்கு வலி, என்னையே வணங்கிட்டு
ம் ம்
ஆ
என்னையே கொல்ல நினைக்கிறீங்களா?
ஆ
ஏதோ உங்களுக்கு நான் காட்டின அந்த நிலப்பகுதி,
ம்
ம்
ஏதோ அந்த நிலப்பகுதியில் ஊர்ந்து வரும்போது எதுக்குடா என்னை கொன்னேன்னு கேட்குறான்.
ஆ
ஆ
ஏதோ அதனால தான் உன்னை கொன்னுட்டேன்றான்.
ஆ ஆ
புரியுதா இல்லையா?
புரியுதுண்ணே.
இந்த நிலைமைக்கு யாரும் அடிச்சு கொள்ளப்பா.
சரிங்க.
ம்
ஏதோ எனக்கு என்ன மத வேறுபாடா,
ஆ
ம் ம்
சாதி வேறுபாடா? ஏதோ பக்கத்தில் இருக்கிறவன் வரப்பு வெட்டின்னு தான் இருப்பான்.
ம் ம் ஆ சரி.
யார் இருக்கா உன் கொள்ளையில பக்கத்துல இருக்கிறது யாரு?
இந்த உறவு தான்,
ஆ
யாரு?
இந்த உறவே,
ஆ வரும்
ஆ
இந்த உறவு,
வரும். ஆ
ஆ
அந்த உறவெல்லாம் என்னை அடிச்சு போட்டது இல்லை.
ஆ ம்
ஆ புரியுது
புரியுதா இல்லையா?
சரிங்க
இல்லைண்ணே,
புரியுது.
சரிங்க.
ஏதோ பங்காளி,
உறவுனா யாரு? பங்காளியா, அண்ணன் தம்பியா, மாமா மச்சானா?
ஆ ஆ
யார்?
பங்காளிங்க,
ஆ
ஆ
புரியுதா இல்லையா?
ஆ
புரியுது புரியுது.
அவங்களாம் எதுவும் அடிச்சு போட்டது இல்லை. உறவுன்னா எப்படி?
ஆ புரியுது புரியுது.
அந்த உறவு தான் பங்காளி.
ஆ ஆ
புரியுதா இல்லையா?
ஆ
புரியுது புரியுது.
உடன்பட்ட பங்காளி என்னை கொல்லல,
ஆ மாமா
ஆ
ஒன்று விட்ட பங்காளிங்களும் எதுவும் கொல்லல, மாமா
மச்சான்.
ஆ
மச்சானுங்களும் என்னை கொல்லல.
ஆ
ம்
நான் என்ன வீண் வம்புக்கு போறேன்னா?
அது இல்லைண்ணே.
ம்
ஏதோ எந்த வீண் வம்பும் எனக்கு தெரியாது.
ஆ
சரி சரி.
ஆனால் குடிப்பேன், எப்பாவது உடம்பு மு நிம்மதி இல்லைன்னா குடிப்பேன்.
ஆ
அன்னைக்கு குடிச்சியா?
ஆமாம்.
புரியுதா இல்லையா?
அன்னைக்கு குடிச்சியா?
ஆ குடிச்சேன்.
யாரோட
யாரோட குடிச்சது?
ஏதோ ஆ
ஆ, யாரோட குடிச்சா?
யாரோட?
யார் வாங்கி கொடுத்தா?
ஏதோ குடிச்சேன் என்னோட நண்பனோட உறவு.
யாரு யாரு?
புரியுதா இல்லையா?
ஆ
யார் யாருன்னு கேட்குறீங்களே, உறவுன்னு சொல்லிட்டேன்.
ம் சரி.
உறவுதான்.
புரியுதா இல்லையா? என் நண்பன்.
ம்
ஆ
புரியுதா இல்லையா?
ம்
மூணு பேரும் உட்காந்து தான் சாப்பிட்டோம்.
ஆ
சரி.
புரிஞ்சா?
ம் புரிஞ்சுது.
சரி.
என் தம்பி என்னை அழைச்சிட்டு வந்துட்டான்.
ம் ம்
தம்பி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு போயிட்டா, விட்டுட்டு நீ போனா அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ம்
நான் ஆ
அதுக்குள்ளே நான் போய் சேர்ந்துட்டு ஏதோ அவங்களும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் சாப்பிட காரணம் என்னன்னு கேட்டு வந்துட்டு சந்தோஷம் இல்ல கதியில் பதில் அளிக்காத இந்த அம்மன் சன்னிதானத்தில் ஏதோ இந்த ராஜ்யம் மறந்துட்டீங்க.
ம் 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 ம்
புரியுதா இல்லையா?
ம்
அம்மா அம்மா, ஏதோ மூணு பேரோட உயிரோட இருக்காங்க.
ஆ ஆ
என் பெரிய அண்ணன் எங்கம்மா?
வரலம்மா.
பெரிய அண்ணன் வரலையா? அண்ணி வரலையா?
ம்
என் தம்பி பங்காளிங்க வரலையா? அம்மா ஆத்திரம் அளவுக்கு கேடுடா தம்பிகளா, ஆத்திரப்படாதீங்க.
ம் ம் பண்ணல பண்ணல.
என்னை யாரும் அடிச்சு போட்டதில்லை. ஏதோ நீங்க தூக்கின்னு போறதுக்குள்ளவே என் உயிர் கலியாயிடுச்சு.
பெரிய அண்ணன் பேர் என்ன?
புரியுதா இல்லையா?
ஆமாம்.
ஏதோ நான் சொல்றது கேளுடா, நீ சொல்றது நான் கேட்க முடியாது.
சரியான. ம் ம்.
ம்
சரி சரி சரி.
இந்த அம்மன் சன்னிதானத்துல வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேன்.
ம்
இந்த அம்மன் சக்தியை என்னை விட மாட்டேங்கிறா.
ம்
இது என்னை கொன்ன பாவத்தின் பிரகாரம் இன்னும் மூணு பேர் இருக்கிறானுங்களேடா உயிரோடு, அவனுங்களே பார்க்குறேன்டா இந்த நாகத்தான்டா.
ம் ம்
ம்
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எனக்கு. அம்மா இவனுங்களுக்கு விவரம் புரியல,
ம் ம்
ம்
எனக்கு விவரம் புரிஞ்சுதான் நான் பேசிட்டே இருக்கேன்.
ம்
ஏதோ என்னை கூப்பிட்ட பாடு இல்லை, நான் வீட்டுக்கு வரல சாந்தி, நான் வீட்டுக்கு வரல
ம் ம் ம்
ஏன்?
வரல. நான் போன இடம் வேற, என் தம்பி இறக்கிட்ட இடம் வேற, நான் செத்த இடம் வேற.
ம். ஆ ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
அந்த ஜலம் ஏதோ அப்படிதானே ஊந்து கிடக்குறேன்.
ஆ ஆ.
ஏதோ என் கால் ஒரு பக்கம், என் தலை ஒரு பக்கம், புரியுதா இல்லையா?
ம் ம்.
ம்
புரியுது.
என் கை ஒரு பக்கமா பாவனையா ஊந்து கிடந்தேன்.
ம்.
புரியுதா?
புரியுது.
என்னை யாரும் அடிச்சு அந்த தண்ணியில போடல.
ஆ ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது புரியுது.
அந்த நாகத்தானோட விசுவாசம் தான் என் தம்பியை மூணாவது தம்பி கூட பழி வாங்குது.
ஆ ஆ.
தம்பி என் நாலாவது தம்பியை பழி வாங்குது.
ம் ம்
குடும்பமே சதறி கிடக்கும் காட்சி ஆயிடுச்சு.
ம் ம்.
அம்மா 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 எத்தனை திசையில பண்ணாலும் என்னை கொண்டு வந்து வீட்டில் சேர்த்தா கூட
ஆமாம்.
ஆ.
என்னை விடமாட்டா இந்த நாகத்தான்.
ம்
ம்.
இதான் அந்த கொல்லை பக்கம்தான், அந்த குழி பக்கம், அந்த வேலி பக்கம் தான் நடந்துச்சு.
ஆ ஆ ஆ.
வெள்ளிக்கிழமை நான் அடிச்சேன்டா தம்பி. ஏதோ
ம்
ம்.
அடுத்த வெள்ளிக்கிழமை வரும்போது நான் செத்துட்டேன்டா தம்பி.
ஆ.
ஆமாம்.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
ஆ
இதாண்டா உண்மை,
ஆ
அது சரி.
உண்மை தவிர வேற இல்லை.
ஏன்னா நாகத்தான் அடிச்சது யாருக்கும் சொல்லலையா?
ஏதோ
நானு
ஏதோ நான் சொல்லடா,
ஆ
சொல்லியிருந்தா அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணிருக்கலாம்ல.
ஏதோ கிட்டவே வந்து ஏதோ சுருண்டு ஏதோ இப்படி படம் தூக்குனா கிட்ட கொம்பு இருந்துச்சு, அந்த கொம்புலேயே போட்டேன்டா அவளை, படத்து மேலே போட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த படத்து மேலே போட்டதுனால தான் நிம்மதி இல்லாத கதியில் என் தலை, புரியுதா இல்லையா?
ஆ. புரியுது புரியுது புரியுது.
என் உடம்பு, என் கை கால் எல்லாமே வாடான்னு சொல்லிட்டு தள்ளிட்டான்.
ம் ம் ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது
புரியுது.
அதே நாளில் நீ போனண்டானா, புரியுது?
ம்
புரியுதுண்ணா.
அந்த நிலைமைக்கு தான் அவள் சாபைட்டுட்டு போயிட்டான்.
சரி.
ம்
ஏற்கனவே விளை நிலங்கள்லாம் சந்தோஷம் இல்லாத கதியில் போகுது.
ம் ம்
ஆமாம் ஆமாம்.
ஏதோ அதில் பயிர் வச்ச கூட செழிப்பு இல்லை, சந்தோஷம் இல்லை.
ஆ
ம்
இந்த அண்ணனை பார்த்துனே இருக்கிறீங்க, வருவானா வயக்காட்டுக்கு
ஆ
ம்
வருவானான்னு சொல்லிட்டு.
ஆமாம்
ம்
தம்பி
அண்ணா
ம்
எனக்கு எதுவும் கொண்டு வரலையா?
அண்ணா
என்ன வேணும் உனக்கு?
எனக்கு ஏதோ
என்ன வேணும்? அந்த சரக்கு வேணும்ல,
அண்ணா
சரக்கு கொண்டு வரலையா?
கொண்டு வரலண்ணா.
தம்பி
ஆ
அண்ணா
நீயும் பண்ணாதடா, நீ கூட சரக்கு அடிக்காத.
ஆ சரிண்ணா. சரி.
ஏதோ தம்பி நீயும் அடிக்கக்கூடாது, சத்தியம் பண்ணுங்க ரெண்டு தம்பிங்களும்.
அண்ணா. சரிண்ணா. எங்க என்ன பாதுகாத்தியாண்ணே? நான் வர்றதெல்லாம் பயமா இருக்குண்ணங்க. நீ என்ன நாங்கள் வர கொல்லைக்கு வரல. ஆ ஆ ஆமாண்ணா.
கொல்லைக்கு வருவீங்க, நான் பாதுகாப்பா இருப்பேன். வீட்டில் இல்லையே.
ஆ ஆ ஆமாம்,
ஏதோ அந்த நாகத்தை என்னை விட மாட்டேங்கிறே.
வரணுமாண்ணே. சரி, என்ன சொல்லுங்க.
நம்ம குலதெய்வம் தானே, அந்த குலதெய்வத்தினுடைய புற்றினோட சுவையெல்லாம் ஜேசிபியில் நிறவி நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிட்டோம்.
ஆமாம். ஆ ஆ ஆ சரிண்ணே.
புரியுதா இல்லையா? அது ஒரு குற்றம், நான் செய்த குற்றம்.
ஆ ஆ
ஏதோ என் பிள்ளைங்களை காக்கக்கூடாது, உன் பிள்ளைங்களை காக்கக்கூடாது, அண்ணன் பசங்களை காக்கக்கூடாது, என் சித்தப்பா பிள்ளைங்களை காக்கக்கூடாது, என் மச்சானை காக்கக்கூடாது.
ஆ ம் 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 ஆ.
மச்சான், என் ஆசை மச்சான், ஆசை மச்சான், என்னை தூக்கிட்டு வந்தீங்களா மச்சான்?
ம்.
தம்பி என்னை தூக்கிட்டு வந்தீங்கல்ல?
அண்ணா, ஆமாண்ணா.
ஆ.
சசி என்னை தூக்கிட்டு வந்தீங்களே, என் பையனுக்கு தகுமா கொல்லி போடுறதுக்கு?
அண்ணா சொல்லுண்ணா, சொல்லுண்ணா, சொல்லு. ஆ
ஏதோ இதனால தான் இந்த அம்மன் சன்னிதானத்தில் நாகத்தை கொல்லக்கூடாதுன்ற ஒரு சட்டத்தை விதி வகுத்து ஏதோ நாகஜோதினோட பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அந்த அருள்வாக்கு சொல்கிற அந்த அம்மா.
ஆ ஆ புரியுதுண்ணா,
புரியுதா இல்லையா?
ம்.
புரியுதுண்ணா.
ஏதோ ஏதோ ஏன்டா உன்னை கிடச்சுனா, உன்னோட தொழிலை கிடச்சுனா, நீ போகிற பாதையில் நான் இருந்து என்னை ஏன்டா கொன்னேன்னு சொல்லிட்டு கேட்டு கதி பண்ணி என்னை கங்கா தேவியில் என்னை தள்ளிட்டான்.
ஆ ஆ ஆ ம் ஆமாம்,
ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுதுண்ணா, புரியுது.
புரியுது, புரியுது, புரியுது.
போதைனால நான் எவ்வளோ போதை இருந்தாலும் வீட்டுக்கு வருவேன்டா தம்பி.
ஆ, ஆ,
ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஆமாண்ணா. ஆ ஆ
ஆனால் அன்னைக்கு தானே போதை தான். போதையின் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்னை பார்த்தேன் இல்லைடா, அது
ஆ.
ஆமாம்.
காலையில் என்னை அடித்து அந்த காவாங்கரையில் போட்டுட்டு ஏதோ எதுவுமே பால் கூட வைக்காம நீ வந்தியடா, அதே மாதிரி உனக்கு பால் கூட வைக்காம
ஆ. ஆ. ஆ.
ம்
ஆ.
எதுவும் செய்யாமல் உன்னை அந்த கங்கை நதியிலே குளிச்சு தள்ளுறேன்டா நான்.
ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுதுண்ணா, புரியுது.
புரியுது, புரியுது, புரியுது.
அது பிரகாரம் தள்ளிட்டா.
ஆ.
ஏதோ எட்டாறு எட்டு நாத்துக்குள்ளவே எட்டு நாளுக்குள்ளவே நான் இல்லாத போயிட்டேன் தம்பி.
ஆ. ஆ.
ஆமாண்ணா.
தம்பி
ஆ சொல்லுண்ணா, சொல்லுண்ணா, சொல்லுண்ணா.
என் பாசமுள்ள தம்பி, தம்பி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து குடிக்கலாமாடா தம்பி?
ஆ சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
தம்பி
சொல்லுண்ணா.
எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம்டா தம்பி.
சரி.
ஆனால் இன்னைக்கு தானோ நான் பிரிஞ்சு ஏதோ மூணு மாசத்துல நான் தன்னை தனியாக கிடக்கிறேனே. சாந்தி, சாந்தி, என் செல்லாமே, என் தங்கம் தோற மாதிரி என் பொஞ்சாதி கிடச்சா உங்க அம்மா வரலையே என்னை பார்க்க, என் தம்பி உங்க தம்பி வரலையே என்னை பார்க்க, ஏதோ ஏதோ என் மச்சாத்தி எங்க கொண்டு வரலையா? ஏதோ அழைச்சிட்டு வரதானே, எதுக்கு இந்த மாமனை பார்க்காம இருக்க முடியாது, அவரால் உங்க அம்மாவுக்கும் இருக்க முடியாது, என் மச்சானுக்கு இருக்க முடியாது. என் சகோதரி எங்க? என் சகோதரிங்க எங்கடா? ஏதோ என்னோட ஒன்று விட்ட பங்காளி என்னோட சகோதரி.
ஆ, ஆ.
ஏதோ நம்மளுக்கு எங்கடா தங்கச்சி இருக்கு, நமக்கு
வேற
இல்லையே.
எங்க இருக்கு? ஆண் கருவு தானே நம்ம அம்மா வயிற்றுல. ஏதோ நாலு பேரும் ஆண் கலை தானே. அந்த நிலைமைக்கு இருந்து ஏதோ யாரும் பிரியாத இருந்தோம். நான் பிரிஞ்சுக்கினேடா தம்பி.
ஆமாம்மா, ஆமாண்ணே.
தம்பிகளா
நானா பிரிஞ்சு
என்னோட அம்மா அப்பா அப்பா நைனா உங்களை தூக்கி போடணும்னு நினைச்சேன், என்ன தூக்கி போட்டியம்மா அம்மா அப்பா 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 அம்மா.
கை கை கொடு, கூப்பிடு.
என் பிள்ளைங்களுக்கு யார் ஆறுதல் சொல்றது? சந்திரே சந்திரே,
வந்திருக்காப்பான்னு சொல்றான்.
என் பையன், என் சின்னவன், டே வெற்றி வெற்றி, தம்பிங்களை பாத்துக்கிறியா? நாயே என் தங்கமே
ஆ, நான் பாத்துக்கிறேன்ப்பா, பாத்துக்கிறேன்ப்பா,
வெற்றி,
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
அம்மாவை நான் கேட்டேன்னு சொல்லுடா, அம்மாவை நான் கேட்டேன்னு சொல்லு.
ஆ சரிப்பா, சொல்றேன்ப்பா. ஏப்பா என்னை விட்டுட்டு போனேன்?
வரமாட்டாங்களா வெற்றி?
அன்னைக்கு தானப்பா உன்கிட்ட பேசினேன் லாஸ்டா.
எங்க எங்க தம்பியை பார்க்க வரமாட்டாங்களாங்க உங்களுக்கு எங்க அண்ணன்? இந்த அண்ணனை பார்க்கும்போது, என் தம்பிகளை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. இதை என்னுடைய அமைதியா இருந்த சாந்தியை தான் நான் அலங்கோலமா பண்ணிட்டு போயிட்டு. அப்பா தம்பி,
ஆ ஆ.
என்ன சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
என் தங்கமே, என்னைக்குடா உங்களை பார்க்க போறேன்டா?